ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஈவினிங் வந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? கோதுமை மாவை வச்சு ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான மைதா மாவு இல்லைங்க, கோதுமை மாவில் முழுக்க முழுக்க கோதுமை மாவு தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், வேலையே இது கிடையாது. சட்டுன்னு நம்ம மாவு எடுத்தோமா பிசைஞ்சோமா சுட்டு எடுத்துடலாம் நம்ம. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஸ்நாக்ஸுக்கு நம்ம வெளியே வாங்கி கொடுக்குறத விட இதை செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யலாம், இது எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to the trending samayal. இப்போ நம்ம ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? என்ன பார்க்கலாம் தெரியுங்களா? அருமையான ஒரு கிறிஸ்பியான இது தட்டடை. தட்டடைனா நம்ம ஓட்டடை சொல்கிறோம் இல்லைங்களா, அது நம்ம கோதுமை மாவில் நம்ம செய்ய போகிறோம். இந்த கோதுமை மாவு என்ன தெரியுங்களா, 250 கிராம்ஸு. இந்த ஒரு கப்பு கோதுமை மாவை வச்சு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து நம்ம இப்போ அழகாக செய்யலாங்க. இப்போ நான் இது என்னுடைய வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்ம வந்து எப்படி அதை செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம இதை செய்யறதுக்கு முதல்ல வந்து ஒரு கிண்ணம் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் இந்த ஒரு கப்பு கோதுமை மாவு இதில் போட்டுடலாம். இந்த கோதுமை மாவு நல்லா வந்து கடையில் வாங்கின கோதுமை மாவுங்க, நல்லா சலிச்சிருக்கு, ஆல்ரெடி சலிச்சிருக்கு. நீங்கள் வேணாலும் சலிச்சு இதே மாதிரி கோதுமை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் போட வேண்டிய பொருள் வந்து ஒரு 1 டீஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு வந்து நம்ம இது காரப்பொடி, நம்ம வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு ஓமம் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓமத்தை வந்து கையால் வந்து நல்லா வந்து இப்படி இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா கசக்கி நல்லா நம்ம வந்து இதில் நல்லா போட்டுக்கலாம், மேஷ் பண்ணிக்கலாம். இதை இப்படி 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 பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இது பாருங்க, நல்லா இது பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நல்லா இது பாருங்க, நல்லா வாசனை வரும். இது முறுக்குக்கெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த ஓமம் இது போட்டு இதில் போட்டு நல்லா போட்டு கசக்கிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் விட்டுனா நல்லாயிருக்கும். சுத்தமான எண்ணெய்ங்க, கோல்டு வின்னர் தான் இது. இப்போ வந்து நல்லா வந்து கையால் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வாஷ் பண்ணிக்கிட்டு தான் நான் பிசைகிறேன். இப்போ நல்லா வந்து நல்லா எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுட்டோம். ஆயிலு இல்லை நம்ம போட்ட பொருளெல்லாம் கலந்து விட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை பாருங்கள், இப்போ நம்ம நல்லா வந்து உருட்டிட்டோம். இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். அது மாதிரி எல்லா இடத்துலையும் அப்படியே ரவுண்ட் ஷேப் பண்ணிடுங்க.
ஓகேங்க, நம்ம எல்லாத்தையும் இது பண்ணிட்டோம். எல்லாமே ரவுண்ட் ஷேப் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இது இந்த ஓரம் இருக்கிறத மட்டும் இதை பாருங்க, அப்படியே இதை பாருங்க, இந்த பாருங்க, இதை மட்டும் அப்படியே வச்சு வச்சலாம். மற்றதெல்லாம் இந்த பாருங்க இதே மாதிரி வருது பாருங்க. இந்த பாருங்க எவ்வளோ தின்னா இருக்குது பாருங்க, எவ்வளோ இது பாருங்க, இந்த அளவு தான் இருக்கணும், இந்த அளவு தான் மெலிசு இருக்கணும் எல்லாமே. இதை பாருங்க, இந்த அளவு தான் மெலிசு இருக்கணும். இப்போ நம்ம இதே மாதிரி நம்ம இந்த ரெண்டு உண்டையும் நம்ம எடுத்து தனித்தனியாக வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துங்க இதை பாருங்க, நம்ம நல்லா அழகாக செஞ்சு வச்சுட்டோம். இதை பாருங்க, இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டோம். சூப்பராக இருக்குது பாருங்க. இதே இந்த அளவு. இப்போ வந்து நம்ம வந்து இதை நம்ம வந்து எண்ணெயில் வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? வாங்க போகலாம். இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு, ஆயில் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பிறகு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ எல்லாமே வந்து நம்ம எத்தனை போடுறோமோ உங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம வந்து ஓட்டை வடையை எடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க ரெண்டாவது பேட்ச் நம்ம எடுத்துட்டோம். நல்லா முருகன் நல்லா கிறிஸ்பியா இருக்குது, உங்களுக்கே நல்லா தெரியுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிறதையும் எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பரான வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ஓட்டை வடை செஞ்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இப்போ ஸ்கூல் விட்டு இப்போ காலையில் போயிட்டு இருக்க பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இதை ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி இது கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ஒன்றா வச்சு நல்லா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இது வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே இதை செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு பாருங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக வீடியோவில் நீங்கள் நல்லா பார்க்கலாம். நல்லா விதங்க, நல்லா பபுள்ஸ் எல்லாம் அது பாருங்க வந்திருக்கு. நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குது உங்களுக்கே தெரியும். இதை நான் உங்களுக்கு வேணா ஒன்று வேணா உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. கிறிஸ்பியாக இருக்கா, நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்கான்னு உங்களுக்கே நான் காட்டிட்ட பிறகு நீங்கள் செய்ய ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு கூட நீங்கள் இதை வந்து நிறைய செஞ்சு பேக் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம காற்று போகாத ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் போட்டு வச்சிருந்து பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாக எடுத்து எடுத்து கொடுக்கலாம். டெய்லி நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்கறத விட இப்படி வாங்கி நீங்கள் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்னும் முழுக்க முழுக்க இது கோதுமை மாவில் செஞ்சது, பிள்ளைங்க நல்லபடியாகவும் இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம கடையில் வாங்குறது எப்போ செய்கிறாங்களோ அந்த எண்ணெயெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் ஒன்று எடுத்து இதை பாருங்கள், இதை உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, பாருங்க, இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க எவ்வளோ இது பாருங்க இதாகிடுச்சு பாருங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒன்றை கூட உடச்சி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இதை கூட எடுத்து உடச்சி காட்டுறேன். இந்த பாருங்க, பாருங்க சவுண்டு பாருங்க.
எவ்வளோ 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 கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இதை வந்து பிள்ளைங்க நல்லா வாயில் போட்டோன்னா இந்த பாருங்க, எண்ணெய் கூட அந்த அளவுக்கு குடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, என் கையில் எண்ணெயே இல்லை பாருங்கள். எவ்வளோ மொறு மொறுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நீங்களும் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோவை முத முதல்ல யாராவது பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. இது எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் என்ன கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Okay then.